தனது முறையற்ற உறவை கண்டித்த மனைவியை உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்துவிட்டு மாரடைப்பால் இறந்தார் என நாடகமாடிய கணவரை போலீசார் இன்று அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய முழு பின்னணியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்று தகாத உறவுக்காக கொலை செய்பவர்கள் எல்லாம் தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் சிக்கமகளூருவில் உள்ள முடிகரே தாலுகாவில் உள்ள தேவவிருந்தாவை சேர்ந்தவர் தான் தர்ஷன். இவர் கல்லூரியில் படிக்கும்போது ஸ்வேதா என்பவரை காதலித்து வந்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோரின் எதிர்ப்பை மீறி இருவரும் திருமணம் செய்தும் கொண்டனர். தர்ஷன் ஸ்வேதா இருவருமே இணைந்து பெங்களூரு கெடிஹே ஹள்ளி அருகே ட்ரூ மெடிக்ஸ் லேபை நடத்தி வந்தனர். இவர்களுக்கு தற்போது ஒரு குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் கணவரை பிரிந்த பெண்ணுடன் தர்ஷனுக்கு தகாத உறவு ஏற்பட்டுள்ளது. இதை ஸ்வேதா கண்டித்தும் உள்ளார். இதனால் அந்த பெண்ணுடனான தொடர்பை விட்டுவிடுவதாக தர்ஷனும் கூறியுள்ளார். ஆனாலும் தர்ஷன் அந்த பெண்ணை மட்டுமல்ல பல பெண்களிடமும் தொடர்பில் இருந்துள்ளார். இந்நிலையில்தான் தேவவிருதா கிராமத்தில் உள்ள தர்ஷன் வீட்டுக்கு ஸ்வேதா நான்கு நாட்களுக்கு முன்பு வந்துள்ளார். நேற்று திடீரென ஸ்வேதா மரணமடைந்தார். அவர் மாரடைப்பால் இறந்ததாக தர்ஷன் கூறி கதறி அழுதுள்ளார். அத்துடன் ஸ்வேதாவையும் அடக்கம் செய்வதற்கான நடவடிக்கையிலும் அவர் இறங்கியுள்ளார். ஆனால் தங்கள் மகளுடைய இறப்பில் மர்மம் இருப்பதாக ஸ்வேதாவின் குடும்பத்தினர் கோணிப்பீடு காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். இதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஸ்வேதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் ஸ்வேதாவின் உடலில் விஷம் கலந்திருப்பது தெரியவந்தது. அவருக்கு விஷ ஊசி போட்டு கொலை செய்திருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. இதையடுத்து தர்ஷனை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது ராகி உருண்டையில் சயனைடை கலந்து கொடுத்து ஸ்வேதாவை கொலை செய்ததை தர்ஷன் ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து போலீசார் கூறுகையில், முறைகேடான உறவை தெரிந்து தன்னுடைய மானத்தை பறித்த மனைவியை கொலை செய்ய தர்ஷன் திட்டமிட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு ஸ்வேதா சாப்பிட்ட உணவில் சயனைடை கலந்துள்ளார். இதனால் ஸ்வேதா காலையில் படுக்கையில் இறந்து கிடந்துள்ளார். அவர் மாரடைப்பால் இறந்தது போல கதறி அழுதுள்ளார். இதையடுத்து தர்ஷனை கோணிப்பீடு போலீசார் இன்று அதிரடியாக கைது செய்தனர். காதல் மனைவியை கொலை செய்துவிட்டு மாரடைப்பால் இறந்ததாக கணவனே நாடகமாடிய சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.